Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடலைப்பருப்பை வச்சு காஞ்ச மிளகாயை வச்சு ஒரு தொகையல், சாதத்து கூட டெட்லி காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கும். சிம்பிளான இன்கிரீடியன்ஸ், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, தக்காளி, ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். என் கையில் கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். இது அரை கப்பு கடலைப்பருப்பு. நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து நான் ஒரு டீஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் இந்த அரை கப்பு கடலைப்பருப்பு இருக்குல்ல, அதை இதில் சேர்த்துறேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் இந்த கடலைப்பருப்பு வந்து ரோஸ்ட் பண்ணணும். கடலைப்பருப்பை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் இருக்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துருங்க. இது ஆக்சுவலாக பொரியணும் லிட்டரலாக. எண்ணெயில் இந்த கடலைப்பருப்பு வறுப்படுறது அவ்வளோ ஸ்மெல், அவ்வளோ நல்ல ஒரு அரோமா. நான் ஒரு டீஸ்பூன் தனியா வச்சுருக்கேன். இப்போ இதுலேயே அந்த தனியாவை சேர்த்துறேன். தனியாவை சேர்த்துட்டு அந்த தனியாவையும் நல்லா இதில் எண்ணெயில் பொரிச்சிருங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2, 4, 6, ஒரு 9 காஞ்ச மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துங்க. காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இருக்கிற சூட்டில் இன்னும் நல்லா ப்ரௌன் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெருசாக ஒரு ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய். தேங்காய் வந்து ஆப்ஷன், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கங்க, வேண்டான்றவங்க அவாய்ட் பண்ணுங்க. தேங்காய் சேர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ஸ்டவ்வை கம்ப்ளீட் ஆஃப் பண்ணிட்டேன். நேரடியாக மிக்சி ஜார் சேர்த்துக்கலாம், எண்ணெய் இருக்கு. ஸோ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே அது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம்.
இப்போ இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். நான் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேன், இப்போ வறுத்த பேனை வைக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன், ஒரு ட்ராப். பெருசாக ஒரு தக்காளி வச்சுருக்கேன், கட் பண்ணி சேர்த்துருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரமாக சாஃப்டாக வேகிறதுக்கும் இந்த டிஷ்ஷுக்கும் தேவையான உப்பு நான் இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் அரைச்சதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ நல்லா இதுவும் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் முதல்ல அந்த பருப்பு மொத்த சாமான்களை நல்லா ஒரு பொடி மாதிரி அரைச்சிட்டு கடைசியாக பல்சில் தக்காளி போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளோட கடலைப்பருப்பு தக்காளி தொகையல் தயார். இதுக்கு பெருசாக தாளிப்புலாம் கிடையாது, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். விருப்பப்படுறவங்க தாளிப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட பருப்பெல்லாம் நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், ஆனால் கொஞ்சமாக கல்லுப்பு, சும்மா ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், புளி. முதல்ல இதை வந்து நல்ல ஒரு பவுடர் ஆக்கிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. பவுடர்னா ரொம்ப இல்லை, கொர கொரன்னு இருக்கணும். அந்த ஸ்டேஜ் அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி பொடியாக திரிச்சிருக்கேன். இப்போ இதில் தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளியை சேர்த்துட்டு இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இந்த மாதிரி நான் தண்ணியே ஊற்றலை, அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். இந்த மாதிரி வந்துடும். அப்படியே நீங்கள் டைரெக்டாக சர்வ் பண்ணலாம். சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிடலாம், நெய் போட்டு. சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். பட் எனக்கு என்னைய பொறுத்த மட்டும் சாதத்தை கூட டெட்லி காம்பினேஷன். கலந்து சாப்பிட்டு பாருங்களேன். நம்மளோட கடலைப்பருப்பு தக்காளி தொகையல் தயார். நம்ம தக்காளியும் கடலைப்பருப்பும் வச்சு செஞ்ச ஒரு தொகையல், ஒரு அட்டகாசமான ரெசிபி. I assure you, சாதத்தில் கலந்து சாப்பிட்டு பாருங்க, ஃபென்டாஸ்டிக். இருக்கும். தண்ணியே சேர்க்காதீங்க, பந்து மாதிரி வரும். உங்களை காட்டுறேன் பாருங்க, பந்து மாதிரி வரும் பாருங்க. எடுத்து இப்படி உருட்டினீங்கன்னா பந்து மாதிரி இருக்கும்.
சாதத்தில் கலந்து சாப்பிட்டு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம லக்ஸ் போஜனா சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காகவும் இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ், அதுவும் பிகினர்ஸு, அந்த இன்க்ரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணுங்க. Lakshman signing off from Laks Bhojana.